ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து காலிஃப்ளவர் சில்லி வந்து எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து கடையில் வந்து காலிஃப்ளவர் சில்லி பவுட்ரு வந்து ஒரு பாக்கெட் இதில் போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் மிளகாய் தூள் வந்து ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். உப்பு சேர்த்துக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாத்தையும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து ரெண்டு கரண்டி சேர்த்துக்கிட்டேன் நான். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நான் வந்து காலிஃப்ளவர் வந்து சுடுதண்ணியில் போட்டு ஊற வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், ஒரு பத்து நிமிஷம் போல் சுடுதண்ணியிலே இருக்கட்டும். இப்போ வந்து அரை லெமன் வந்து பிழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ வந்து நான் கலருக்கு வந்து க கலர் பொடி வந்து சேர்த்தலை, பீட்ரூட் கலரை வந்து சேர்த்துக்கலான்னு சொல்லிட்டு இயற்கையான பொருளை நாம் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம செயற்கையாக நம்ம எந்த ஒரு பொருள் சேர்த்தாலும் நம்ம உடம்புக்கு வந்து கெடுதல் தான். இந்த மாதிரி கலருக்கு வந்து பீட்ரூட் கலர் தண்ணி வந்து நான் ஊற வச்சு சேர்த்துக்கிட்டேன். இந்த மாதிரி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ பாருங்கள், கொஞ்சம் லிக்விடாக தான் இருக்குது. நான் வந்து கடலை மாவு ஒரு ஒரு டீஸ்பூன் போல் சேர்த்துக்கிறேன், கெட்டியாயிரும். காலிஃப்ளவர் சேர்த்துட்டு கடலை மாவு ஒரு டீஸ்பூன் போல் சேர்த்துருக்கீங்க. பாருங்கள், கலரை கடலை மாவு சேர்த்துட்டேன். இப்போ வந்து கெட்டி பதத்துக்கு வந்துடும். இப்போ நல்லா கெட்டி பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம காலிஃப்ளவர் சில்லி போட்டுக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் போல் ஊற விட்டுருக்கேன். இப்போ எண்ணெய் காஞ் எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ சில்லி போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சில்லி வந்து நல்லாவே பொரிஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நல்லா சில்லி பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான காலிஃப்ளவர் சில்லி வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.